நாளை வெளியாக இந்த ஜனநாயகன் படம் வெளியாகாது அப்படின்னு சொல்லிட்டு திரைப்பட தயாரிப்பு நிறுவனம் வந்து அதிகாரபூர்வமா வெளியிட்டாங்க. மேலும் சென்சார் போர்டு வந்துட்டு இன்னும் தணிக்கை சான்றிதழ் தரல. அதுக்காக அவங்க தொடுக்கப்பட்ட வழக்கு வந்து நாளைக்கு காலையில 10:30 மணிக்கு விசாரணைக்கு வருது. மேலும் இந்த ஜனநாயகன் படம் இப்போது நாடாளுமன்றத்திலேயும் எதிரொலிக்க ஆரம்பிச்சிருக்கு. விஜய்க்கு ஆதரவா காங்கிரஸ் வந்து இந்த திரைப்படத்தை வச்சு அரசியல் செய்யறதா பாஜக அப்படின்னு சொல்லிட்டு பல கேள்விகளை முன்னெடுத்து வச்சாங்க. அதுக்கு பாஜக தரப்பிலிருந்து திரைப்படத்தை வச்சு அரசியல் பண்றது எப்பவுமே பாஜக செய்யாது, இந்த மாதிரியான செயல்கள் எல்லாம் காங்கிரஸ் தான் செய்யும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் காட்டமான ரிப்ளையை கொடுத்திருக்காங்க. மேலும் வந்து திரை பிரபலங்கள் பல பேர் வந்துட்டு இந்த சென்சார் போர்டு விவகாரத்துக்கு வந்துட்டு ஆதரவு தெரிவிச்சுட்டு வராங்க. இந்த மாதிரியான பல தடைகளை கடந்து வந்தவர் தான் விஜய் அப்படின்னு சொல்லிட்டு பல நெட்டிசன்களும் என்னைக்கு ஜனநாயகன் படம் வந்து திரையில வெளியாகுதோ அன்னைக்கு தான் எங்களுக்கு பொங்கல் அப்படின்னு சொல்லிட்டு சிம்பு அவர்களும், எந்த அளவுக்கு நீங்க ரொம்ப அழுத்தம் தரீங்களோ அந்த அளவுக்கு டிவிகேவும் விஜயும் மென்மேலும் வளர்ந்து தான் வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பிக் பாஸ் புகழ் சனம் ஷெட்டியும் சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த திரைப்படத்தின் இசையமைப்பாளரான அனிருத் வந்து மறைமுகமா இந்த படத்தில் வரும் ராவணன் பாடலை வந்து மீண்டும் ரீப்ரோஸ்ட் பண்ணியிருக்காங்க இன்ஸ்டாகிராம்ல. இந்த மாதிரியான பல ஆதரவுகள் வந்து பல திசைகளிலிருந்து விஜய் வந்து கொண்டே தான் இருக்கு. அதே சமயத்துல வந்து பாத்தீங்கன்னா இவர் வந்து இந்த தனியத்துக்கு காரணம் விஜய் அவர்கள் திரையில செய்த சம்பவமா இல்ல அந்த தரையில செஞ்ச சம்பவமா அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லிட்டு போங்க. பாய் ஹீரோஸ். அரசியல் அறிய இணையுங்கள் ஹீரோ தமிழுடன். நன்றி, வணக்கம்.